அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் அமைதி நிலவும் என்ற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக தூர்ந்து வருகின்ற நேரத்தில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் பற்றிய சில தகவல்கள், அதே போல இஸ்ரேலை பற்றிய இன்னும் பல தகவல்கள் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது, அதை பாருங்கள். இதில் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நெருக்கடியும், அடுத்தால நமது நத்தியான்குவுடைய, அதாவது இஸ்ரேலிய பிரதமர் நத்தியான்குவுடைய அமெரிக்க பயணம் பற்றியும் சில தகவல்கள். அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சொல்லக்கூடிய அந்த செக்ஸ் ஸ்கேண்டால் நடத்தி கொண்டிருந்தவனுடைய ஃபைலிலிருந்து பல தகவல்கள் வெளியே வந்திருக்கின்றன. அதில் பெருமளவு பணத்தை ட்ரம்பிடம் அவர் பெற்றிருக்கிறார். அவருக்கு, அதாவது ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு தனியாக ஜெட்டு விமானம் இருந்திருக்கிறது. அதில் பல முறை ட்ரம்ப் பறந்திருக்கிறார். அதாவது கேவலமான அந்த வேலைக்கு. இதையெல்லாம் இப்பொழுது வெளியிட்டதில் பயங்கரமான ஒரு பீதி வயப்பட்டவராக ட்ரம்ப் உட்கார்ந்துருக்காரு. அடுத்தால உக்ரைனில் பேச்சுவார்த்தை, அது இன்னைக்கு ஒரு 20 அம்ச திட்டத்தை தயார் பண்ணி இருக்கிறார்கள். அந்த 20 அம்ச திட்டத்தில் புட்டின் கேட்டிருக்கக்கூடிய இடத்தை அவர்கள் தந்து விடுவார்கள் என்று சொன்னால் எனக்கு இனிமேல் பிரசிடென்ஷிப்பே வேண்டாம், நான் ரஷ்யாவே வேற ஆட்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கேன்னு புட்டின் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். இங்கே ஈரானை இப்போ இங்கே இருந்து நத்தியானு இஸ்ரேலில் இருந்து அமெரிக்கா செல்வதனுடைய நோக்கங்களில் பிரதானமானது ஈரான் அணு எல்லா ஆயுத சக்தியிலும் மிக பெரிதாக வளர்ந்து விட்டது. நாம் ஈரானுடைய மிசில், அதாவது ஏவுகணை திட்டங்களை அழிக்க வேண்டும் என்ற முயற்சியிலும் தோற்றோம். அடுத்தது அதனுடைய அணு ஆயுத தயாரிப்புகளை உடைக்க வேண்டும் என்பதிலும் தோற்றோம். ஆகவே ஒரு யுத்தத்தை நடத்தியாக வேண்டும். ஈரானுடைய மிசில் சக்தியையும் அணு சக்திகளையும் நாம் அழித்தாக வேண்டும். இல்லையேல் இஸ்ரேல் அமைதியாக இருக்க முடியாது, பாதுகாப்பாக இருக்க முடியாது என்ற ஒரு பீதியை சுமந்தவராக போகிறார். அடுத்து ஒரு பெரிய விஷயம், இந்த ரெண்டாங்கட்ட பேச்சுவார்த்தை நான் 80 நாளை தள்ளி விட்டாங்க. இந்த 80 நாட்களுக்குள்ளால 1500 அப்பாவிகளை காசாவிலேயே இஸ்ரேல் கொலை செய்திருக்கிறது. இடையில் அது ரஃபால ஒரு வெடிக்காத குண்டு கிடந்ததை வெடிச்சதை அது ஹமாஸ் தான் செய்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பீதியை கிளப்பி அதில் கொஞ்சம் பேரை கொலை செய்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அது தன்னுடைய அந்த கூட்டுப்படுகொலைகளை தொடர்ந்து கொண்டு இருக்கிறதே தவிர அது போர் நிறுத்தத்தை எந்த பகுதியையும் செயல்படுத்தவில்லை. இதுதான் உண்மை. அடுத்தது, ஆனால் பேச்சுவார்த்தையினோட அடுத்த கட்டம் வரும்போது காசாவிலிருந்து முழுமையாக வெளியேற வேண்டும். இஸ்ரேல் ஹட்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, காசாவிலிருந்து நாங்கள் வெளியேறவே மாட்டோம், ஏன்னா அவர் தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர், வெளியேற மாட்டோம்னு. இது இல்லை ஒரு காம்ப்ளிகேஷன், அதாவது ஒரு சிக்கல் என்னன்னா, இந்த எல்லோ லைனை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கியிருக்கான்.
53% சதவீதமாக இருந்தது 57% ஆக்கியிருக்கிறார். அப்போ ஒரு பக்கம் கூட்டுப்படுகொலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது, இன்னொன்று காசா ஆக்கிரமிப்புன்னு தான் சொல்லணும். அதை எல்லோ லைனை பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்டது, இஸ்ரேலிய இராணுவத்துக்கு பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்டது என்றாலும் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிச்சுட்டு தான் வருது. அப்போ இந்த நாட்கள் நகர நகர அவனுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாகி வருகிறது என்பதுதான் உண்மை. இதெல்லாம் ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் தீர்ந்துவிடும் என்று போராளிகள் குழுக்கள் அறிவித்திருக்கிறார்கள். நேற்று ஹமாஸோட தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் யுத்தம் நின்று விடவில்லை என்றே தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை எந்த திசையை நோக்கி எப்படி நகர்கிறது என்பதை பொறுத்துத்தான் காசாவில் உண்மையான போர் நிறுத்தம் வரும். இல்லையேல் நாங்கள் மீண்டும் இந்த போர் நிறுத்த மீறல்களுக்கு எதிராக நாங்கள் போராட வேண்டியது, போர் செய்ய வேண்டியது வரும் என அறிவித்திருக்கிறார்கள். இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலையில் 2026 வந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.